நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
PMK ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை அன்புமணி அறிவித்திருக்கிறார். முதற்கட்டமாக பத்து மாவட்டங்களில் ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் எனவும் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது? எப்போது இந்த பொதுக்குழு கூட்டமானது கூட இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். பாமகவில் ராமதாஸ் அன்புமணியை இடையே மோதல் போக்கு தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு நிலையில் இன்று காலை கூட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளை நீக்கம் செய்து ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாமக தலைமை நிலையம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பாமகவில் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் வருவாய் மாவட்ட அளவில் பத்து மாவட்டங்களில் நடைபெற இருக்கிறது என்றும், இந்த பத்து மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டங்களில் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியில் புதிய உறுப்பினர் சேர்க்கை, வாக்குச்சாவடி குழுக்கள், பூத் கமிட்டி அமைப்பது, கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து அந்த மாவட்ட வாரியாக நடைபெறக்கூடிய பொதுக்குழுவில் விவாதிக்கப்படும் என்றும், இதில் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்திலும், அதே நாளில் பிற்பகலில் செங்கல்பட்டு மாவட்டம், பதினாறாம் தேதி காஞ்சிபுரம், பதினாறாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டம், தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி தருமபுரி மாவட்டம் என்று பத்து மாவட்டங்களுக்கான ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் அனைத்து கூட்டங்களிலும் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாவட்டங்களுக்கான அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இருவரிடையே நடைபெறக்கூடிய மோதல் போக்கு தொடரக்கூடிய நிலையில் தற்போது பொதுக்குழு கூட்டங்களை அன்புமணி அறிவித்திருப்பது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.